தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் வசனம் இருபத்தி ரெண்டு. தேவனே, இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கிவிடும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை ஆண்டவரே எல்லா இக்கட்டுகளுக்கும் கர்த்தர் நீங்களாக்கி ஆண்டவரே மீட்டு விடுகிற தேவனாய் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அநேக இக்கட்டுகளை குடும்பத்திலையும் வியாபாரத்திலையும் வேலை பார்க்கிற இடத்திலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலையும் ஆண்டவரே ஊழிய பாதைகளிலும் ஆண்டவரே இக்கட்டுகளை சந்தித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அதை நீர் விடுவிக்கும்படியா இந்த நாளை கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்று நாங்கள் வேதாகமத்திலே வாசிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் என்ன ஆபத்தான காரியத்திலே இருக்கிறார்களோ, என்ன பிரச்சனையின் மிகுந்த போராட்டங்கள் மிகுந்த இடத்திலே ஆண்டவரே இருக்கிறார்களோ, அந்த இடத்திலே அந்த இக்கட்டிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை நீர் இக்கட்டுகளுக்கு விலக்கி பாதுகாத்து ஆண்டவரே இரட்சணிய பாடல்கள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படி நீங்க செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீதிமான்களுக்கு ஆண்டவரே நீர் இக்கட்டு காலத்தில் நீர் அடைக்கலமாய் இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்படுகிற சகல இக்கட்டுகளிலும் நீரே அடைக்கலமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், தங்களுடைய இக்கட்டு நாட்களிலே ஆண்டவரே இன்னும் அதிகமாய் தேவனை நோக்கி ஜெபிக்கத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் இறங்கி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளுடைய இக்கட்டு காலத்திலே நீர் அவர்களை விடுவித்து ஆண்டவரே அவர்களை நீங்க சந்தோஷப்படுத்துவீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இக்கட்டான சூழ்நிலையில தேவனை பற்றி கொள்கிற இருதயத்தை தாங்க. மனிதர்கள் மேல நம்பிக்கை வைக்கிறதை விட்டு விட்டு சுவாமி ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை வைக்கிற நல்ல இருதயத்தை கர்த்தர் இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க. ஆமா ஆண்டவரே, இஸ்ரவேல் ராஜாக்கள் ஆண்டவரே இக்கட்டு நேர்ந்த நேரமெல்லாம் ஆண்டவரே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட ராஜாக்களை கர்த்தர் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் நீங்க வெற்றியை கொடுத்தீங்க. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இக்கட்டும் ஆபத்துமான நேரங்களிலே ஆண்டவரே தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்கிற இருதயத்தை தாங்க. நீர் அப்படியே செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.